ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு சாக்லேட் வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் வீட்டிலேயே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக ராகி மாவு வச்சு இந்த சாக்லேட் எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் அதில் அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா பாகு காய்ச்சிக்கலாங்க. இந்த ஸ்வீட்டுக்கு ஒரு கம்பி பதம் பாகு ரெடி ஆகணுங்க. இப்போ பாகு நல்லா ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம இன்னொரு பேனில் நட்ஸெல்லாம் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாங்க. இதில் நான் கொஞ்சம் பாதாமும் கேஷ்யூ நட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸை நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேங்க. இதையும் நீங்கள் நல்லா நட்ஸோடவே சேர்த்து வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். ராகியை நம்ம வெறுமனே செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சாக்லேட் ஃப்ளேவரில் செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், பாகு பதம் நல்லா ஒரு கம்பி பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு சல்லடை வச்சு அரை கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துருக்கேங்க. அதை நல்லா சலிச்சு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வறுத்து வச்ச நட்ஸும் ராகி மாவையும் சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கொக்கோ பவுடர் சேர்க்கறதுனால கிட்ஸுக்கெலாம் இது ரொம்பவே பிடிக்கும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. இது கூடவே 100 கிராம் அளவுக்கு அன்சால்டட் பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று போல் வெந்து பேனில் ஒட்டாத மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதை நம்ம நெய் தடவின ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். நீங்கள் ஒரு ஸ்பூன் இல்லைன்னா கரண்டி வச்சு நெய் தடவி இந்த மாதிரி நீங்கள் ஒன்று போல் செட் பண்ணி வச்சுக்கலாங்க. இது நல்லா ஆறட்டும். ஃப்ரீசரில் வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பராக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஹோம்மேடு சாக்லேட் வீட்டிலே தயாராகிடுச்சுங்க. இது ரொம்பவே ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கு நீங்கள் விரும்பி செஞ்சு கொடுக்கலாங்க. அவங்களுமே ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.